Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு கனவு இருக்கும். நிறைய பேர் தொடர்ந்து வீடு மாத்திக்கிட்டே இருப்பீங்க, வாடகை வீடு மாத்திக்கிட்டே இருப்பீங்க. ஒரே இடத்துல இருக்கவே விடாது இந்த இயற்கை. ஏன்னா நம்மளோட கர்மா அந்த மாதிரி. ஒரு அந்த ஒரு வீட்டுக்கு போனா ஒருத்தன் பிரச்சனை பண்ணுவான், ஒருத்தன் பக்கத்து வீடு பிரச்சனை பண்ணுவான், அல்லது வீட்டு ஓனரே ஆயிரத்தி எட்டு கண்டிஷன் போடுவாங்க. அதுல எல்லாம் எவ்வளோ பேர் மன உளைச்சல்ல இருக்கீங்க. கவலைப்படாதீங்க, உங்களுக்கும் சொந்த வீடு கிடைக்கும், நிரந்தரமா ஒரு இடம் கிடைக்கும். வாடகை வீடு கூட ஒரு நிரந்தரமா ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு இருக்கிற மாதிரி ஒரு நல்ல வாஸ்து பலம் உள்ள வீடு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும், அல்லது சொந்த வீடு வாங்குறதுக்கும் சொந்த வீடு கட்டுறதுக்கும் நம்பர்ஸ் இருக்கு. இந்த நம்பரை வீடு கட்டிக்கிட்டு பாதியில் நின்று இருக்கிறவங்க கூட இந்த நம்ம நம்பரை எழுதுங்க. நிச்சயமா உங்களோட கனவு இல்லம் உங்க கைகள்ல கிடைக்கும். இந்த எண்கள் வந்து நான்கு ஒன்பது ஐந்து ஒன்பது மூன்று இரண்டு ஐந்து சைபர் four nine five nine three two five zero. இந்த நம்பர்ஸ் வந்து சொந்த வீடு அமையறதுக்கும், ஒரு நிரந்தரமா ஒரு வாடகை வீட்டுல இருக்கிறதுக்கும், சொந்த வீடு கட்டுறதுக்கும், பாதியில கட்டி நிக்கிற வீடுகள் புதுப்பிக்கிறதுக்கும். ஏன்னா வாஸ்து குறையினாலதான் வீடு கட்டுறது நின்னு போய் கிடக்கும். அப்ப இந்த நம்பரை எழுதும் பொழுது ஒரு வாஸ்து நிபுணர் உங்களுக்கு கிடைப்பாங்க. அந்த வாஸ்துவை கரெக்ட் பண்ணி வீடை கட்டி முடிச்சிருங்க. இதெல்லாம் அற்புதமான விஷயங்கள். நம்பிக்கையோட செயல்படுத்துங்கள், வெற்றி உங்களுக்கே. நன்றி. நற்பவி.